சிவகார்த்திகேயன் தன்னுடைய மூன்றாவது மகனுக்கு பெயர் சூட்டு விழா நடத்தியிருக்காரு. இப்போ இந்த வீடியோ சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. சிவகார்த்திகேயனுடைய இரண்டாவது மகனுடைய பர்த்டே ரீசெண்டா ஜூலை 12 அன்னைக்கு தான் கொண்டாடப்பட்டுச்சு. அந்த மகிழ்ச்சியை இன்ஸ்டா பேஜ்ல குகனுக்கு முத்தம் கொடுக்கற மாதிரி சிவகார்த்திகேயன் போட்டோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாரு. அண்ட் லவ் you குகன்னு போஸ்டும் போட்டிருந்தாரு. அந்த போட்டோவுக்கு பலரும் லைக்ஸ் குவிச்சிட்டு வந்தாங்க அண்ட் வாழ்த்துக்களும் சொல்லிட்டு வந்தாங்க. சிவகார்த்திகேயன் சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடியே ஆர்த்தியை திருமணம் செய்திருந்தாரு. மேலும் சில மாதங்களுக்கு முன்னாடி சிவகார்த்திகேயன் ஆர்த்தி தம்பதிக்கிடையே பிரச்சனைனோ இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து செய்யறப்பதாவும் செய்தியெல்லாம் வெளியானுச்சு. ஆனா அதெல்லாம் வதந்தி என்பதை அனைவருக்கும் புரிய வைக்கிற மாதிரி மூன்றாவது ஆண் குழந்தைக்கு பெற்றோரானாங்க சிவா ஆர்த்தி தம்பதியினர். இவங்களுக்கு மூத்த மகளா ஆராதனா பிறந்தாங்க. ஆராதனா கனா திரைப்படத்தின் மூலமா வாயடி பெத்த புள்ள பாடலின் சில பகுதிகளை பாடி ஒரு பாடகியாவே மாறினாங்க. அண்ட் இரண்டாவதா பிறந்தவர் தான் குகன். அப்போ சிவகார்த்திகேயன் தன் அப்பாவே பிறந்திருப்பதா தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சிருந்தாரு. இந்நிலையில தன்னுடைய மூன்றாவது மகனுக்கு பெயர் சுட்டு விழா நடத்தியிருக்காரு சிவகார்த்திகேயன். அதுக்காக வீட்டுல ஒரு சின்னதா பூஜ்ஜியம் நடத்திருக்காங்க. அண்ட் மூன்றாவது மகனுக்கு பவன்னு பெயர் சூட்டியிருக்காங்க. பவன் சிவகார்த்திகேயன் தான் மூன்றாவது மகனுடைய பெயர். சோ சிவகார்த்திகேயன் ஆர்த்தி தம்பதி தன்னுடைய குழந்தைகளுக்கு பெயர்களா ஆராதனா, குகன், பவன்னு வச்சிருக்காங்க. இந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. அதோட பலரும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க.